நள்ளிரவு வேட்டை, இது ஒரு திகில் கதை. வருண் வந்த பேருந்து மிகவும் தாமதமாக வந்ததால் அவன் கிராமத்தில் வந்து இறங்கும் போதே வெகு நேரமாகிவிட்டது. நடு இரவு நேரம். மழை வேறு சிறு தூறலாக போட்டு கொண்டிருந்தது. அவன் குறைந்தது இரண்டு கிலோமீட்டர்கள் நடந்து சென்றால்தான் ஊரையே அடைய முடியும். கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தால் வாடகை சைக்கிள் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கலாம். இல்லை யாராவது ஊருக்குள் இருந்து வந்து வண்டியில் செல்பவர்களுடன் தொற்றிக்கொண்டு சென்றிருக்கலாம். இல்லை என்றாலும் நடந்து செல்லும் ஊர் மனிதர்களுடன் பேசிக்கொண்டு சென்றிருக்கலாம். அவன் ஊருக்குள் செல்லும் மலைப்பாதை மிகவும் மோசமாக இருக்கும். குறுகிய வளைவு, நெளிவுகள், வழியில் சுடுகாடு, பாதைகளின் ஓரங்களில் புதர்கள், மரங்கள் காணப்படும். புதர்களிலிருந்து விலங்குகள் அல்லது யாராவது ஆட்கள் இழுத்துச் சென்றாலும் தெரியாது. அவன் அவசரமாக ஊருக்கு வர காரணம் அவனுடைய அப்பாவின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மிகவும் மோசமாக இருக்கிறார். எப்போது என்ன நடக்கும் என்று தெரியாது. உடனே கிளம்பி வா என்று ஒரு செய்தி. அவனுக்கு கிடைத்த செய்திதான் அது. அந்த ஊரிலிருந்து வெளியே சென்ற படித்த ஒரே பட்டதாரி அவன். சென்னையில் ஒரு அலுவலகத்தில் பணி செய்து கொண்டிருக்கிறான். ஒரு வழியாக அவன் தன்னுடைய யோசனைகளை தவிர்த்து அவனுடைய நண்பன் கந்தனுக்கு அலைபேசியில் அழைக்கலாமா என்று யோசித்தான். இந்த நேரங்கட்ட நேரத்தில் அவனை எப்படி தொந்தரவு செய்ய விட முடியும்? செய்ய வேண்டாம் என்று நடக்கத் தொடங்கினான். வழி முழுவதும் ஒரே இருட்டு. மின்மினி பூச்சிகள் கண்ணில் மோதிவிட்டு சென்றன. பேய்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து கொண்டாடும் நேரம். நடந்து சென்று கொண்டிருந்த வருண் அக்கம் பக்கம் உற்று பார்த்தபடியே மனதில் சற்று உதறலுடன் சென்று கொண்டிருந்தான். சுடுகாட்டை தாண்டும் போது அதை தவிர்த்து வேறு பக்கம் பார்வையை திருப்பிக் கொண்டான். திடீரென்று எங்கிருந்தோ ஒரு ஆந்தை அலறியது. சாலையோரம் வளர்ந்திருந்த புதர்கள் வேகமாக ஆடியது. உலர்ந்த சருகுகளின் மேல் யாரோ கால் வைத்து ஓடுவது போல சரசரவென்று ஒரு சத்தம். புதர்களின் நடுவில் இருந்து வெள்ளை புடவையுடன் விரிந்த கூந்தலில் மல்லிகை பூச்சரம் தொங்க காலில் கொலுசு ஒலி சலக் சலக்கென்று ஒலிக்க ஒரு பெண் வந்தாள். வெள்ளை பற்கள் தெரிய சிரித்தாள். காதில் லோலாக்கு, கைகளில் கண்ணாடி வளையல்களின் சினுங்கல் சத்தம். வருணின் அடிவயிற்றிலிருந்து பயம் பந்து போல் உருண்டு வந்து தொண்டையில் அடைத்தது. கலகலவென்று சிரித்த அந்த பெண், என்ன ரொம்ப பயந்துட்டியா? நான் பக்கத்தில் இருக்கும் பட்டணத்தை சேர்ந்தவ. என் தோழி இந்த கிராமத்தில் தான் இருக்கா. நான் அவள் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அவள் எங்கள் ஊரில் யாரும் இரவு எட்டு மணிக்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. மேலும் ரொம்ப அவசர வேலையாக இருந்தால் மட்டுமே ராத்திரியில் வீடு திரும்புவாங்கன்னு சொன்னான். அவளோட இன்றைக்கி நான் பந்தயம் கட்டி இன்றைக்கி ராத்திரி நான் தனியாக வெளியே போயிட்டு வரேன் என்ன சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். நீங்கள் இந்த நேரத்தில் இங்கே வந்ததை பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே என்றாள் அவள். சிறிது நேரம் பேச்சு வராமல் விழித்த வருண் தன்னை கிள்ளி பார்த்து கொண்டான். நீங்கள் ஏன் இந்த நேரத்தில் வரீங்க?
என்று அவனிடமே பல கேள்விகள் கேட்டாள். அவனும் அவள் கேள்விகளுக்கு பதில் கூறிக்கொண்டே இருவரும் ஊருக்குள் வந்துவிட்டனர். அந்த பெண் அவனிடம் இருந்து விடை பெற்று சென்று விட்டாள். அவன் தன் வீட்டை நோக்கி நடந்தான். நள்ளிரவில் வீட்டுக் கதவை தட்டினான். அவனுடைய அம்மா வந்து கதவை திறந்து அவனை பார்த்து ஓ வென்று அழுதாள். அம்மாவுக்கு சமாதானம் கூறிவிட்டு அவன் தன் அப்பாவை பார்த்து, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, தைரியமா இருங்கன்னு ஆறுதல் கூறினான். அடுத்த நாள் காலையில் நேரம் கழித்து எழுந்தான். அம்மா அவனிடம், ஊரில் ஏதோ பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க தம்பி என்று அறிவித்தாள். அப்படியா, சரிம்மா, நான் சாப்பிட்டு வெளியே போய் பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு அப்பா எப்படி இருக்காரு என்று எட்டி பார்த்தான். அம்மா, நீ வந்தப்புறம் அப்பாவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் கஞ்சி சாப்பிட்டுட்டு தூங்குறாருப்பா என்றாள். வருண் வெளியில் வந்தான். பார்ப்பவர்களிடம் அவனிடம் நலம் விசாரித்தனர். ஆனாலும் வேறு ஏதோ ஒரு விஷயம் அங்கே ஓடிக்கொண்டிருந்தது. வருண் அவன் நண்பன் கந்தனை பார்க்கச் சென்றான். டீக்கடையில் பேசிக்கொண்டிருந்த கந்தன் ஓடி வந்து நண்பனை கட்டிப்பிடித்து கொண்டான். பிறகு, டேய், நீர் நேற்று ராத்திரி தனியாக வந்தியா? எப்படிடா வந்த? தனியாவா வந்த? நம்ம ஊரில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு கொள்ளை கூட்டத்தை ராத்திரி பிடிச்சிருக்காங்கடா. டவுனில் ஒரு பேங்கில் நிறைய ரூபா நகை கொள்ளடிச்சிட்டாங்கடா அவங்க என்று விடாமல் பேசினான். இங்கே பாருடா நியூஸ் பேப்பரை என்று ஒரு செய்தித்தாளை காட்டினான். வருண் அந்த பேப்பரை படித்தான். அவன் நேற்று வந்த இரவு நேரத்தில் போலீசார் ஒரு கொள்ளை கூட்டத்தை அந்த காட்டில் வேட்டையாடி பிடித்த செய்தி வந்திருந்தது. செய்தியின் கீழே கொள்ளையர்கள் ஐந்து பேரையும் அவர்கள் பிடித்த காவல்துறை அதிகாரிகளின் படங்களும் அச்சிடப்பட்டிருந்தன. உற்று பார்த்ததில் அந்த படத்தில் இருந்த ஒரு பெண் அதிகாரி நேற்று இரவு அவனுடன் பேசிக்கொண்டு வந்த பெண்தான். வருண் தன் நண்பனிடம் நடந்ததை கூறி, நான் பேயின்னு நினச்சி பயந்துட்டேன்டா, ஆனால் என்னை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வந்ததே இந்த ஒரு பெண் அதிகாரி தான். அவருடைய சேவையையும் பொறுப்புணர்வையும் பாராட்டி கூறினான்.